தேகம் கெட்டப்பெல்லாம் தூள் எட்டு திக்கும் என் பாட்டு மெட்டு.
இப்படி பாயிண்ட் எப்படி ஸ்கோர் பண்ணிட்டு
டைமர் வேற எல்லாம் போடுறா. அவட்ட விட்றா.
ஏய்
அப்படியே அங்கிட்டு போட்டு அப்படியே வாங்க. இதுல போக முடியாது.
நம்பர் டைமர் கொடுத்தோம்னா டைமரை கழிச்சு கைலாண்டில் போட்டுருவாப்ல.
அடிக்கடி அடிச்சே பாத்துக்க. இப்பயே செக் பண்ணிக்க, இப்பயே செக் பண்ணிக்க ரெண்டு தடவை.
ஏ அவன் அவ்வளோ விடுங்க. ஏ மாமா அஞ்சு போதும் மாமா, டைம் இல்லை ப்ரோ. நைட்டு நைட்டு ஆரம்பிச்சா வச்சு ப்ரோ. கரெக்டாக எங்கே ப்ரோ வந்துருக்கீங்க? அதெல்லாம் போட
அண்ணா ஃபோனில் வீடியோ குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க.
Toss win Usilampatti choice coach.
இங்கே யாரு தேர கிட்ட நீ நோட் பண்ணுறியாவா? ஏய் லைனம் பேர் இங்கிட்டு நின்னுங்கடா. ஏய் வாண்டா இல்லை லைனம் பேர் நின்னுங்கடா.
அருமை. ம்
ஏய் அன்பு இங்கிட்ட ஒரு ஆள் லைனம் பேர் நிற்கணும் ப்ரோ.
அதை எடுத்து கீழே வச்சுருங்கண்ணே. ஸ்டாண்ட் ஏற்றணும், ஸ்டாண்ட் ஏற்ற இறங்கியிருக்கு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஏர்போர்ட் அதனை எதிர்த்து எதிர்த்து விளையாடும் கே ஜி கே பூவா பிரதர்ஸ் அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொங்காம அங்கே திருப்பூர் என்ன மட்டும் உட்காந்துருந்தா இப்போ தெரியாது. இப்போ போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வந்துட்டேன். என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. இவ்வளோ நேரம் மேட்ச் இல்லாமல் ஓடிட்டு இருக்கு.
விடுங்க, இந்த மேட்ச் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம்.
அடுத்த மேட்ச் வைக்கலாம்.
ஏர்போர்ட்டா வந்துருச்சு. என்ன கனகராஜன் ஏர்போர்ட் வந்துருச்சு.
ஆ வந்துருச்சுடா முன்னாடி.
ஆ வந்துருச்சான்.
வேண்டாம் வேண்டாம், ரவுண்டு வை.
இல்லை இல்லை.
ஏய், லைன் நம்பர் கேக்குறாங்க. என்னடான்ற?
Third raid Usilampatti அணியினருக்கு third raid. Super raid.
இதற்கு அடுத்த ஆட்டமானது நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஏர்போர்ட் அதனை எதிர்த்து விளையாடும் K G K Poova brothers அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து சப்பானிப்பட்டி பி அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சீத்தப்பட்டி அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே கொஞ்சம் லேட் பண்ணாம அவனே, ஏற்கனவே டைம் கம்மியாயிட்டே இருக்கு. அஞ்சு டு அஞ்சு தான் கொடுக்குறாங்க, இன்னும் லேட் பண்ணாம வாங்க.
ஆமாடா, வர்றியா? வாடா வாடா, நமக்கு அம்மா கூப்பிட்டு வர்றியா? அண்ணே டைம் பார்த்துக்கண்ணே. என்ன அவங்க அண்ணன் வர சொல்லியிருக்கான், மூணு நாளே வந்து இருக்காங்க.
அண்ணே ரெண்டு பேரும் நோட் பண்ணிக்க.
வரியாண்ணா? போயிட்டு பார்த்துட்டு அப்படியே முடிஞ்சா வந்துரு. அந்த கஷ்டம் தான், கட் பண்ணிடலாம் செல்லூர்லேயே. ஆ சரிடா, ஓகே.
Twenty five.
சொல்கிறா, தீக்குச்சி வருவான் பண்றான் கூட வந்துடுறா. ஆ காட்டுப்பூச்சி கால் பண்ணி வர்றீங்க, என்னன்றான்னு தெரில. சரி சரி சரி, போக சொல்லு போக சொல்ல, வேணாம் அவங்க நான் அவங்க உருப்படாது. வேலைக்கு வரல போட்டோம்
Third raid Usilampatti அணியினருக்கு தேர்ட் ரைடு.
போட்டோம். சொல்லி சும்மா விளாண்டு வந்துருக்கேன்.
வாழவந்தான்கோட்டை அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் உசிலம்பட்டி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்று முன்னிலையில் வாழவந்தான்கோட்டை.
ஹலோ, ஆமாடா தம்பி, நாலு.
திருச்சி மாவட்டத்தில் தலை சிறந்த தலை சிறந்த மாடு தலை சிறந்த கபடி வீரராக வலம் கொண்டு வந்திருக்கும் சிசி நம்பர் பத்தாம் நம்பர் பத்தாம் நம்பர் அவர்களை எங்களது பழவனான்பட்டி எல்லை இளம்புறா சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
நான் பேசிட்டு கூப்பிடுறேன் தம்பி. சரி, நான் பேசுறேன் பேசுறேன் கூப்பிட்றேன். ஆ சரி சரி, நான் கூப்பிட்றேன். சரி சரி, நான் கூப்பிட்றேன் தம்பி, பேசிட்டு அண்ணா சரி.
எல்பி
வாழவந்தான்கோட்டை அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் உசிலம்பட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. பத்து புள்ளிகள் முன்னிலையில் வாழவந்தான்கோட்டை.
நான் எதுவும் பண்ண முடியாது. நண்பர்கிட்ட தான் சொல்றேன், அவள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். வேணாம், நான் விட்டுட்டு சொல்லிட்டேன். சாயங்காலம் வரேங்கிறாங்களாம். நம்ம கிளம்பி வந்துட்டே இருக்குங்கிறாங்க. சரி, வரட்டும், என்னன்னு பார்த்துக்குவோம். வேகமாக வந்துட்டாங்கன்னா, சப்போஸ் டக்குன்னு வந்துட்டாங்கன்னா லீவ்ல பார்த்துக்கலாம். ஏய், என்னடா சாப்பாடு போலையா? ஆ
காலைல இருந்து அவங்க ஃபோன் பண்றாங்க, நம்மளை எடுக்கவே இல்லையா?
வாழவந்தான்கோட்டை அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் உசிலம்பட்டி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்று பத்து புள்ளிகள் முன்னிலையில் வாழவந்தான்கோட்டை.
இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஏர்போர்ட் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய கே ஜி கே பூவா பிரதர்ஸ் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே கொஞ்சம் லேட் பண்ணாம வந்துருங்க.
அதான் நம்ம ரெண்டாம் நம்பர் டீம்ல வந்து உள்ள பையன் வெளில போனா சொல்ல முடியாது.
வேகமாக வந்துட்டாங்கன்னா வந்துட்டாங்கன்னா வெயிட் பண்ணி கூட வரலாம். வந்துட்டான்னு சொல்லிட்டேன். ரவுண்டுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன். முடிஞ்சு கூட பக்கத்தில் வந்துட்டான். மூணு ரெண்டு ரவுண்டு இருக்கு. மூணு ரவுண்டு எனக்கு தெரியும் சொல்கிறேன். அடுத்து தப்பாக தான் சொல்லுவேன் நான். ஆ ஆ அவங்க தான். இன்னும் மூணு ரவுண்டு, இது இல்லாமல் மூணு ரவுண்டு இருக்கு. பதினஞ்சு நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் போனால் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும்.
நம்ம பையன் தான்.
எல்பி பக்கத்தில் வந்துட்டான் வச்சுக்க, போகிற மண்டை தெரியுமே.
ஆமா, கொக்கு மரம் மாதிரி வளர்ந்துருந்தா அப்புறம் தெரியாம என்ன ஆகும்?
வாழவந்தான்கோட்டை அணியினருக்கு தேர்ட் ரைடு டூ ஆர் die, செய் அல்லது செத்து மடி.
உள்ளே கூட்டிட்டு போ. நீ மேட்ச் போயிருக்கணும். இட்லி என்ன ஊர் வச்சா அப்புறம் இட்லி.
வாழவந்தான்கோட்டை அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் உசிலம்பட்டி அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று பதினோரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வாழவந்தான்கோட்டை.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஏர்போர்ட் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய கே ஜி கே பூவா பிரதர்ஸ் அணியினை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து சப்பானிப்பட்டி பி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சீத்தப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே கொஞ்சம் லேட் பண்ணாம வாங்கண்ணே, ஏற்கனவே லேட் ஆகி போச்சு.
கார்ல வர்றாங்களாடா. ஒன்பது மணிக்குள்ள பாப்பா இல்லாட்டி மணி எட்டடா.
வாழவந்தான்கோட்டை இருபது வெற்றி புள்ளிகளையும் உசிலம்பட்டி அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்று பதினோரு புள்ளிகள் முன்னிலையில் வாழவந்தான்கோட்டை.
இருங்கண்ணே அப்போ
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். இப்ப ரெண்டு
தம்பி அது எப்பவுமே கிளம்பவே இல்லையா?
ரெண்டு போட்டியாப்ப
நிற்கிறாங்கடா தம்பி.
இப்ப ரெண்டுடா.
ஆமா, நான் சொல்றேன் அஞ்சு அஞ்சு தான் விடுறாங்க, அஞ்சு அஞ்சு தான் விடுறாங்க.
ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம்.
Last for one minute.
Vazhavanthan Kottai Vazhavanthan Kottai இருபத்தி ஒன்னு, உசிலம்பட்டி பதிமூணு.
சரி சரி ஓகே, எப்படின்னு பார்த்துட்டு வாங்க. நம்ம பிரச்சனை இங்கே ஒரு பிரச்சனை ஓடுது. நீ அதுக்குள்ள வந்துடணுமே, இல்லைன்னா அது ரைட்டு வச்சுட்டு கேன்சல்னா அது வேற பிரச்சனை இல்லை. ஆ சரி ஓகே ஓகே. ஒன் ஹவர்லாம் இழுத்துறாங்கடா, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வாங்கடா. ஆ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வர மாதிரி பாருங்க. நாலு நாலு ரவுண்டு.
ஜம்பு.
கேஜிகே பூவா பிரதர்.
நேஷ்னல் போர்ட்ஸு பூத்தல் ஏர்போர்ட்டா?
ஏர்போர்ட்டுன்னு சொல்கிறான்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் கேஜிகே பூவா பிரதர்ஸ். அதனை எதிர்த்து விளையாடும் நேஷனல் ஏர்போர்ட் அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் வாழவந்தான்கோட்டை அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். அதனை எதிர்த்து எங்கள்.